சொல்லத்தான் நினைக்கிறேன் உள்ளத்தால் தொடிக்கிறேன் வாயிருந்தும் சொல்வதற்கு வார்த்தையின்றி தவிக்கிறேன் ஆ சொல்லத்தான் நினைக்கிறேன் உள்ளத்தால் தொடிக்கிறேன் வாயிருந்தும் சொல்வதற்கு வார்த்தையின்றி தவிக்கிறேன் காற்றில் மிதக்கும் புகை அவன் கனவில் மிதக்கும் நினைவுகளே காற்றில் மீதக்கும் புகை போலே அவன் கனவில் நினைக்கும் நினைவுகளே மன அவன் தனி வீடு அதில் புகுந்தானோ எங்கும் நிறைந்தானோ அதில் புகுந்தானே எங்கும் நிறைந்தானே ஆ சொல்லத்தான் நினைக்கிறேன் காதல் என்பது மழையான அவள் கண்கள் தானே கார்மேகோ காதல் என்பது மழையானாள் அவள் கண்கள் தானே கார்மேகோ நீராட்ட நான் பாராட்ட அவள் வருவாளோ இல்லை மாட்டாளோ அவள் வருவாளே சுகம் தருவாளே ஆ சொல்லத்தான் நினைக்கிறே பொங்குது பால் போலே அவன் ஆனால் போல் பார்க்கும் பார்வையிலே ஆசை பொங்குது பால் போலே அவன் ஆனால் போல் பார்க்கும் பார்வையிலே கொதித்த மனம் கொஞ்சம் குளிரும் வீதம் அவன் அணைப்பானோ என்னை நினைப்பானோ அவன் என்னை நினைப்பானே ஆ சொல்லத்தான் நினைக்கிறேன் உள்ளத்தால் துடிக்கிறேன் வாயிருந்தும் சொல்வதற்கு வார்த்தையின்றி தவிக்கிறேன் ஆ ਸੋਲਤਾ ਨਿਨੇਕੀਰੇ